போடுவாங்களான்னு ஏற்ற போகிறாங்க.
நான் தான்
அதை விட அதை விட என்னன்னு சொன்னா இது இதா போயிடும். ஓ ஒரே இது மசுக்கு என்னடா வெட்டி காட்டிக்கு இது கூடி எடுக்கலாம். இதை ஒரே ஒரே இதாலாம சுண்ணாம்பு கல்லால் இந்த கல்ல பட்டு ஒரு இடத்துல இப்படியான ஒன்று இல்லை. இது ஒரு பெரிய ஒரு இனி எடுக்க
ஆ.
இந்த மழைக்கு முதல்ல செய்வதற்காக இந்த பா பார்லிமெண்ட் எல்லாரும் சேர்ந்து ஒரு வைபவத்தை செய்கிறதுக்கான அனுமதியை எடுத்து அப்படியே ஒரு சிஸ்டம் இருக்காது. ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் சேர்ந்து.
யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்களுடைய பூர்வீக அடையாளங்களை நிலைநிறுத்துகின்ற மிக முக்கியமாக சங்கிலியன் மன்னன் ஆண்ட காலத்தில் இருந்த மந்திரிமனை நேற்றைய தினம் மழை காரணமாக ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. அந்த பகுதியை பார்வையிடுவதற்காக நாங்கள் இங்கு வந்திருந்தோம். மிக முக்கியமாக மிக கவலையான விடயமும் இந்த மந்திரிமனை என்பது தமிழர்களுடைய வரலாற்று பூர்வீக அடையாளங்களில் ஒன்று. இதனை புனரமைத்து சீராக பாதுகாப்பதற்கான பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுதும் ஒரு சில தனிநபர்களுடைய நீதிமன்ற வழக்குகள் காரணமாக இவை இழுபட்ட நிலையிலேயே காணப்பட்டது. இருந்தாலும் கூட இன்று ஒரு அவசர தேவை ஏற்பட்டிருக்கிறது. இந்த கட்டடத்தை புனரமைத்து இந்த தொல்பொருள் அடையாளத்தை எங்களுடைய பூர்வீக அடையாளமாக நிலைநிறுத்துவதற்கான மிக முக்கியத்துவத்தை உணர்த்தியிருக்கிறது. அதனால் இன்று காலை நான் உரிய யாழ் கிளிநொச்சி மாவட்டங்களின் தொல்லியல் திணைக்கள அதிகாரிகளோடு இந்த இடத்தை பார்வையிட்டு இதற்கான விடயங்கள் தொடர்பில் அவர்களிடமிருந்து ஆலோசனை பெற்றிருக்கிறேன். தொடர்ச்சியாக இந்த கட்டடத்தை, இந்த மந்திரிமனையை பாதுகாப்பது, இதற்கான பாதுகாப்பை வழங்குவது தொடர்பில் அடுத்த நடவடிக்கைகள் தொடர்பில் முன்னேற்றகரமான நடவடிக்கைகளை எடுப்பதற்காகவே இன்றைய இந்த சந்திப்பை ஏற்படுத்தியிருந்தோம்.